தலைவர், மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் ஏழுமலை அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றி வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் அவர்களே, திராவிட கழகத்தின் தோழர்களே மற்றும் இங்கே முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் அதிகார தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைவாக கலந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகள் விடுதலை முன்னணி மற்றும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நண்பர்களே, இங்கே கலைக்குழு நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் அதிகாரம் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகாரம் சார்பாகவும் விவசாயிகள் விடுதலை முன்னணி சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற சட்டத்தை மோடி கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சட்டத்தை கண்டிக்கின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் அதிகாரத்தின் சார்பாக மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இங்கே விழுப்புரத்திலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் அதிகாரம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படின்ற விஷயத்திற்கு போறதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் என்றாலே அம்பேத்கருக்கும் தேர்தலுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை இங்கே விளக்கிவிட்டு சம்பந்தப்பட்ட தலைப்புக்கு நான் போகலாம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி தேர்தல்ல யார் யார் ஓட்டு போடலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. இப்ப அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை நிறுவிய பிறகுதான் அனைவரும் ஓட்டு போடலாம் அப்படின்ற நிலைமை ஏற்பட்டது. ஆனால் ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி நிலச்சுவாழ்ந்தார்கள், மன்னர்கள், சேட்டுகள், பார்ப்பனர்கள், பணியா கும்பல்கள் இவர்கள் தான் வாக்களிக்க முடியும். இப்ப ஐம்பது வாக்குல எத்தனை பேருக்கு நிலம் இருக்குன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரும்பான்மை மக்களுக்கு நிலம் இருக்காது. இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு எப்படி நிலம் இல்லையோ, ஆதிக்க சாதியை சேர்ந்த மக்களுக்கும் அன்றைய காலகட்டத்தில் நிலம் என்பது இல்லவே இல்லை. ஆக பெரும்பான்மை மக்கள் வாக்களிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில், ஒரு சர்வாதிகார நிலையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த அரசியல் சாசன வரைவு திட்டத்தில் இடம்பெற்ற பிறகுதான் அனைவருக்கும் ஓட்டு என்ற உரிமை கிடைத்தது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை கடந்த பதினேழு பதினெட்டு தேதிகளில் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய நிறைவு ஆண்டாக இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை அதை பாராட்டி பாராளுமன்றத்தில் விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அமித்ஷா என்ற ஒரு ஆர் எஸ் எஸ் கைக்கூலி எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் பெயரை சொல்வதை விட கடவுள் பெயரை சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும் என்று திமிராக பதிவு செய்திருக்கிறார். இவர் சொல்லுகின்ற கடவுள் யார் தெரியுமா? ராமபிரான். ராமன் தான் அவருடைய கடவுள். ராமனும் அம்பேத்கரும் சமநிலையில் வைத்து திமிரோடு பதிவு செய்திருக்கிறார் அமித்ஷா. அமித்ஷா என்பவர் ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. இந்த நாட்டினுடைய பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் எவ்வளவு திமிர்த்தனமாக அம்பேத்கர் பெயரை சொல்வதை அங்கீகரிக்க முடியாமல் ராமன் பெயரை சொன்னால் நாம் சொர்க்கம் போய் சேர முடியும் என்று சொல்கிறார். இங்கே அம்பேத்கருடைய தியாகத்தையும் அவருடைய திறமையும் ராமனுடைய நேர்மையற்றத்தனத்தையும் ஒழுக்க இன்மையும் கோழத்தனத்தையும் நாம் இங்கே அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்திய நாட்டிலே புராண கதையாக சொல்லக்கூடிய ராமாயணத்தில், அதாவது வாலிக்கும் ராமனுக்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது வாலி என்பவரை நேருக்கு நேராக நின்று சண்டை போட முடியாமல் சூழ்ச்சியாக நின்று முதுகுக்கு பின்னாடி நின்று வாலியை முதுகில் குத்திய துரோகிதான் ராமன். அந்த ராமனை கும்பிட்டால் சொர்க்கம் போகலாம் என்று சொல்கிறார் அமித்ஷா. அதோடு மட்டுமல்ல, அதே ராமாயணம் என்ற கட்டுக்கதையில் இலங்கையை ஆளக்கூடிய ராவணன், இங்கே பெரும்பான்மை மக்கள் இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது என்றால், ராவணனையும் ராமனையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ராமன் ஏதோ ஒழுக்க சீலனாகவும் ராவணன் ஒழுக்கமற்றவனாகவும் இப்படி பரப்பியிருக்கிறார்கள். அந்த ராமாயணப்படியே ராவணன் என்பவர் மிக ஒழுக்கமானவர் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ராமாயணத்தில் ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்கின்ற அந்த கலாச்சார யுத்தத்தில் சீதா அப்படின்ற, அதாவது சீதாலட்சுமி ராமனுடைய மனைவியை ராவணன் அதாவது கடத்தி செல்கிறார் என்று ஒரு கதை. ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றவரை சீதாலட்சுமிக்கு எந்த விதமான அவமானமும் ஏற்படுத்தாமல் பாதுகாப்பாக இருந்து பிறகு விடுதலை செய்யப்படுகிறார். அப்படி விடுதலை அடைந்து வீடு திரும்பி வருகின்ற பொழுது யோக்கிய சிகாமன் என்று சொல்லக்கூடிய ராமன் சீதாலட்சுமியை பார்த்து, நீ ராவணனிடம் இருந்தாயே, ராவணனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாயே, அங்கே உனக்கு எந்த விதமான மானபங்கமும் பாலியல் தொல்லையும் நடந்திருக்காதா? ஆகையால் நீ உண்மையாகவே பத்தினியாக இருந்தால், பழைய சீதாவாக இருந்தால், நான் மூட்டுகின்ற சிதையில் நடந்து வந்து அதை நிரூபி என்று சொன்னவன் தான் ராமன். ஆனால் அப்படி நடந்து வந்து அவர் பத்தினி என்று நிரூபித்தார். அது கட்டுக்கதையா இருந்தாலும் அப்படி நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையற்ற சராசரி மனிதர்கள் கூட தன்னுடைய மனைவியை எடுத்த எடுப்பிலே சந்தேகம் கொள்வது என்பது இல்லை. ஆனால் ராமன் என்பவன் தன்னுடைய மனைவி பெயரிலேயே சந்தேகம் கொண்டவன். அதேபோல் இன்றைக்கு ராமனை நாம் வணங்குவோம் என்றால், ராமன் பெயர் பதிவு செய்தோம் என்றால் சொர்க்கம் போகலாம் என்று சொல்கிறார்கள். ராமனை வணங்குவது என்ன? ராமன் கோயிலையே கட்டி பார்த்துட்டோம். உனக்கு செல்வாக்குன்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ராமன் கோயிலே கட்டி பார்த்துட்டோம். ராமன் கோயிலை கட்டின பிறகுதான் நீ படுதோல்வி அடைந்த. ஆக ராமன் பெயரை சொல்லுகின்ற ஒரு கட்டு கட்டு கதையினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ராமனை யார் துதிபாடுவார்கள், வணங்குவார்கள் என்றால் சோம்பேறிகள், முட்டாள்கள், முடிச்சவிழ்ச்சிகள், மக்கள் விரோதிகள் இவர்கள் தான் ராமனை வணங்குவார்கள். ஆனால் அம்பேத்கரை மதிப்பவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இன்றைக்கு அவரை மதிக்கிறார்கள், வணங்குகிறார்கள் என்றால் அவர்தான் கடவுள். இறந்த பிறகு சொர்க்கம் அப்படி என்பதை விட இருக்கும் போதே ஒரு நீ வகித்திருந்த நீ வைத்திருந்த அந்த அமைப்பு முறை என்ற நரகத்தை சிதைத்தெறிந்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படிப்பட்ட அம்பேத்கரை பார்த்து அம்பேத்கரை பார்த்து அவ்வளவு அலட்சியமாக அவர் பெயர் சொல்வதை விட ராமன் பெயர் சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். சரி, இது எதற்காக இந்த வன்மம் வருகிறது, என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், அதாவது இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல் இந்த நாட்டை இந்து தேசமாக அமைக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் இந்து மதத்தையே ஒழிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலுல புத்த மதம் தழுவினார். அதே போல இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு போன்ற அரசியல் சட்டம் தீண்டாமையை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. அது ஆர் எஸ் எஸ் அழுத்தத்தால். ஆனால் அரசியல் சட்டம் பதினாலு அனைவருக்கும் சமம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது அம்பேத்கருடைய போராட்டத்தால். இப்படி அம்பேத்கர் வகுத்த சட்டத்திற்கும் ராமன் போன்ற கோமாளிகளுடைய சனாதனத்திற்கும் நிறைய வேறுபாட்டை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, இப்படி இந்த நாட்டினுடைய முக்கியமான தலைவர்கள் அம்பேத்கரை இழித்துரைத்திருக்கிறார்கள். அம்பேத்கரை தொடாத இடம் ஏதாவது இருக்கிறதா? அரசியலாகட்டும், அமைப்பா இருக்கட்டும், பண்பாடாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட தலைவரை ஒரு அமித்ஷா ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலி அசிங்கப்படுத்தியிருக்கிறார். அது நாடு முழுக்க இன்றைக்கு இடதுசாரி அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகள், திராவிட அமைப்புகள், அம்பேத்கர் அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஆளுங்கட்சியை ஆளுங்கட்சி எதிர்ப்பது கிடையாது, போராடுவது கிடையாது. இது நடக்கக்கூடிய உண்மை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சம்பவம் நடந்த மறுநாளே தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறது. இது ஸ்டாலின் காலகட்டத்தில் மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய தமிழர்களை கொண்டு குவித்து வருகின்ற அந்த என்ன சொல்வது அமைதிப்படை என்று சொல்கின்ற அந்த அமைதிப்படை வருகின்ற பொழுது அப்பொழுது அது அந்த இந்திய ராணுவத்திற்கு மரியாதை என்பது கொடுக்காமல் புறக்கணித்தவர் அவருடைய தந்தையார் கருணாநிதி. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் இங்கே பாராட்டவில்லை. சரியாக இருந்தால் சரி என்று சொல்வோம், சரியில்லை என்றால் நாங்கள் விமர்சிப்போம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏறக்குறைய அதிமுக கட்சிக்கு இரண்டரை கோடி தொண்டர்கள் இருப்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் சம அளவு தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள். அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்லை என்றால் அதிமுக கிடையாது. அப்படிப்பட்ட அதிமுக அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை பற்றி கண்டனம் எழுப்பவில்லை. என்ன காரணம்? அப்ப அவருடைய நோக்கம் எல்லாம் அம்பேத்கராவது யாராவது, அது நமக்கு என்ன பிரச்சனை, கூட்டணியில் பங்கு வகிக்க வேண்டும், அப்படிதான் யோசிக்கிறார்கள். இரண்டாவதாக விஜய் கட்சி, அவரு சமீபத்தில் நடத்தின மாநாட்டில் அம்பேத்கர் படம் பொறித்து மாநாடு நடத்தினார். அவர் என்ன அறிக்கை விட்டார் சொன்னாக்கா, அம்பேத்கரை பற்றி தெரியாதவர்கள் ஏதாவது பேசிட்டு போகலாம், சும்மா ஒரு வரியில. யார் அம்பேத்கரை இழிவுபடுத்தினார்கள், அது எந்த சித்தாந்தம் அவரை வழிநடத்துகின்றது சொல்லணும் இல்ல, சொல்ல மறுக்கிறார்கள். ரொம்ப அவர் தெரிஞ்சது போல, அது எல்லாம் தெரிஞ்சது போல பேசுறாரு. அவர் தான் என்ன பேசுறாரு, விக்கிரவாண்டி மாநாட்டுல பாசிசத்தை பாயாசம் என்று சமமாக சொன்னவர் தான் அவர். அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்குகின்ற பொழுது, தொடங்குகின்ற பொழுது அவருடைய பதாகையில் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் படத்தை தான் போட்டு அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். குறிப்பாக அம்பேத்கருக்கு மரியாதை கொடுத்தார்கள். அப்போதுதான் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை முன்னிலைப்படுத்தினார்கள்.
ஆனால் அப்படிப்பட்ட ராமதாஸ் கூட இந்த அமித்ஷாவை கண்டித்து அறிக்கை விடவில்லை, வாய் திறக்கவில்லை. என்ன வாய் திறத்தார் என்றால், ஸ்டாலின் உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுத்தது தப்பு, அதுக்கு பதிலா துரைமுருகனுக்கு துணை முதல்வர் கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, ஏதோ செய்யற வேலையை விட்டுட்டு சென்னையாட்டுக்கு பேணு பாப்பான்னு சொல்றாங்க இல்லையா, உன்னுடைய வேலை என்ன? அது அவங்க கட்சி வேலை. அவங்க அதாவது கருணாநிதி என்றால் என்றால் கருணாநிதியுடைய அரசியலை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார் ஸ்டாலின். ஸ்டாலின் இருக்கிறார் என்றால் ஸ்டாலினுடைய அரசியலை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார் உதயநிதி ஸ்டாலின். அப்ப ஒரு கட்சி புள்ள ஒரு கட்சி அப்படின்னு போறது கிடையாது. அந்த கொள்கையை கடைபிடிக்கிறார்கள், அந்த கொள்கையில் ஊன்றி நிற்கிறார்கள், அவர்கள் அந்த பதவியை வகிக்கிறார்கள். உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், உங்கள் கட்சியில் உங்களுடைய தலைமையில் இருக்கின்ற தலித் தலைவராக இருக்கக்கூடிய சி கே மணிக்கு அதாவது முதல்வர் பொறுப்பு கொடுக்க நீங்கள் தயாரா? ஆக உங்கள் கட்சியிலேயே உங்களை பற்றி சரி செய்து கொள்ள முடியாமல் சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டுகின்ற நீங்கள் மற்ற கட்சிகளை பேசுவது எந்த வகையில் சரியானது? ஆக இப்படி அம்பேத்கருடைய அவமதிப்பை கண்டிக்காத கட்சிகள் நாளை தேர்தலுக்கு வருகின்ற பொழுது மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என நான் இங்கே பதிவு செய்கிறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தலோட போகாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே கட்சி, ஒரே அதிபர், ஒரே மதம், ஒரே மொழி. இது எங்க போய் முடியும்? இறுதியாக ஒரே அதிபர், ஒரே மதம், ஒரே மொழி. ஒரே அதிபர்னா யாரு? எப்படி ஜெர்மன்ல ஆரிய இனத்திற்கு எதிராக போராடியவர்களை அழித்துவிட்டு ஆரிய மட்டும்தான் ஆள வேண்டும் என்று கொக்கரித்தானோ ஹிட்லர், அதே போல்தான் இந்தியாவில் சமஸ்கிருதம் மட்டும்தான் ஆளும் மொழியாக இருக்கும் என்று அங்கீகரிப்பார்கள். இந்து மதம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று கொக்கரிப்பார்கள். பிற மதங்கள் இருக்கலாம், எந்த விதமான வழிபாடோ எந்த விதமான பிரச்சாரமோ எதுவும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களை கட்டாயம் கொன்று விடுவார்கள். ஆகத்தான் இது ஏதோ ஒரு சுருக்கி பார்க்கிற விஷயம் கிடையாது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் அட்டை இப்படி தொகுப்பா சொல்லிக்கிட்டு போன்னு சொன்னாக்கா அந்த கட்சியில் இருப்பவர்களே அதை அங்கீகரிக்கவில்லை. குறிப்பாக சுப்பிரமணிய சாமி சொல்லுகின்றார், மோடிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, மோடிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, ஒரு தேர்தல் ஒரு நாடு ஆக்க முடியுமா? ஆர் எஸ் எஸ் இருப்பவர் கூட சொல்கிறார்கள். நண்பர்களே, பெரியவர்களே, ஒரே நாடு என்பது எல்லாம் நடக்காத விஷயம். ஏன் என்று சொன்னால் இந்திய நாடு என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட நாடு, பல மொழிகளை பேசுகின்ற நாடு. இங்கே என்பது வந்து ஒரு நாடு என்பது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். அடுத்தது ஒரே தேர்தல். இந்த ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்கான நோக்கமும் காரணமும் அவர் என்ன சொல்கிறார் என்றால், அதாவது அடிக்கடி தேர்தல் வர்றதுனால அரசு ஊழியருடைய வேலை பாதிக்குது, உழைப்பு பாதிக்குது, பண விரையாகுது, குறிப்பா ஓட்டு சதவீதம் குறையுதுன்னு சொல்றாங்க. இது உண்மையா? இது உண்மையானா கிடையாது. நீங்க ஓட்டு சதவீதத்தை நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு அறுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறுபத்தி எட்டு, இருபத்தி நாலுல எழுபது என்னமோ வந்திருக்கு ஏறக்குறைய. ஓட்டு சதவீதம் என்பதெல்லாம் குறையல. இவர்கள் வந்து புழுகிறார்கள். அந்த புழுவுக்கு என்ன காரணம் என்றால், இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இப்படி ஒரே தேர்தல் முறையை கொண்டு வந்து விட்டால் சிறிது காலம் அல்லது சில வருஷம் கடந்த பின்பு அவர்கள் முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்தை கட்டுப்பாட்டில் வைத்து தேர்தலை ரத்து செய்து விடுவார்கள். தேர்தல் நடக்காது. அப்ப தேர்தல் ரத்து செய்த பிறகு என்ன நடக்கும்? மீண்டும் மன்னராட்சி தான். ஜனநாயகம் மறுக்கப்படும். ஜனநாயகம் என்பதற்கே வேலை கிடையாது. இதுதான் நடக்கும். ஆக இந்த ஒரே தேர்தல் என்பது அவ எப்படி சொல்றான்னு சொன்னாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்தாலும் கூட இந்த ஐந்து ஆண்டுகள் இந்த சட்டமன்ற தேர்தல் நீடிக்காது. இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலோடவே இது கலைக்கப்படும். இது சாத்தியமானு பாருங்க.
ஆக இவன் சொல்லுகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதெல்லாம் முழுக்க முழுக்க பார்ப்பன ஆட்சியை தக்க வைப்பதற்கான சதி திட்டம் ஒழிய நாட்டு நலனுக்கோ மக்கள் நலனுக்கோ இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை ஒரே தேர்தல் தான் நடந்தது. அந்த ஒரே தேர்தல் முறையை கலைத்தது யார்? அந்த ஒரே தேர்தல் முறையை சிதைத்தது யார்? நீங்கள் தானே. மூணு மாசத்துக்கு ஒரு மாநிலத்தை கலப்பீங்க, ஐந்து மாசத்துக்கு ஒரு மாநிலத்தை கலப்பீங்க, அப்புறம் ஒரே முறை தேர்தல் அப்படின்றது நடத்த முடியல. இது அதுக்கான சாத்தியங்கள் கிடையாது. ஆக இந்த தேர்தல் முறையும் இந்த ஒரே நாடு என்பதும் இந்த ஒரே மதம் ஒரே பண்பாடு என்பதும் ஒட்டுமொத்தமான உழைக்கும் மக்களுக்கு எதிரானது. நாம் இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்துக்கு நாம் தெளிவாக வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாசிசத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த பார்ப்பன கும்பல், இந்த காவி பாசிஸ்டுகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். நாம் ஜனநாயக அமைப்பாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் நாம் இப்போது முனைப்பாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் பாசிஸ்டுகள், பாசிசத்தை ஆதரிக்கின்ற கட்சிகள் வலுவாக இருக்கிறார்கள். ஆனால் பாசிசத்தை எதிர்க்கின்ற நாம் ஏனோ தானமாக இருக்கின்றோம். பாசிச கட்சி அவன் அரசு படையை மட்டும் நம்பி இல்லை, அவன் தனி படை, தனி கொலைக்கார படை வைத்திருக்கிறான். சனாதன் சங் சொல்லக்கூடிய ஆயுதம் ஏந்திய கொலைக்கார படையை வைத்திருக்கின்றான். ராம்லீலான் சொல்லக்கூடிய ஆயுதம் ஏந்திய கொலைக்கார படையை வைத்திருக்கின்றான். அவர்கள் மூலம் போராடுகின்ற நம்மை போன்ற மார்க்சிய, லெனினிய, அம்பேத்கரிய, பெரியார அமைப்புள்ள தோழர்களை கொன்று விடுவான். அதற்கு உதாரணம் சமூக ஆர்வலராக இருந்த கௌரி லங்கேஷை சுட்டுக் கொண்டார்கள், கல்புர்கியை கொட்டுக் கொண்டார்கள், கோவிந்த் பன்சாரியை கொட்டுக் கொண்டார்கள், தபேல்கரை சுட்டுக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட மோசமான ஒரு காட்டாட்சி, பாசிச ஆட்சி வருவதை நாம் அனுமதிக்க போகின்றோமா? அனுமதித்தோமேயானால் மக்கள் நம்மை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் எப்போதும் மதில் மேல் பூனையாக இருப்பார்கள். நாம் இப்படி ஒரு சாசுவாசமான போராட்டத்தை அணுகியோமானால் மக்களை பாசிஸ்டுகள் நம்ப வைத்து விடுவார்கள். நம்மை மக்கள் விரோதிகளாக அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்து மக்களை பலியாக்கி மக்களை நமக்கு எதிராக திசை திருப்புவார்கள். அந்த அபாயத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாம் போர்க்குணமாக நம்முடைய போராட்டம் வலுவாக, நம்முடைய பிரச்சாரம் நாடு முழுக்க வலுவாக இருந்தால் வழியே சாத்தியம். ஆகையால் நாம் இந்த பாசிசத்தை ஒழிக்க நாம் அனைவரும் ஒரு ஐக்கிய முன்னணியை கட்டி இந்த அரசுக்கு மாற்றாக ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவுகின்ற பொழுதுதான் இந்த பாசிசத்தை ஒழிக்க முடியும், பாசிசத்தை அங்கீகரிக்கின்ற கட்சிகளை ஒழிக்க முடியும், ஆதரிக்கின்ற கட்சிகளை ஒழிக்க முடியும். ஆகையால் நாம் அனைவரும் ஒரு அணியில் அணி திரள்வோம். அதுதான் பாசிசத்திற்கு எதிரானது. அம்பேத்கர் வகுத்த சட்டத்தை நிலைநாட்டவும் உறுதியானது என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.